கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு நவம்பர் மாதத்தில் என்னென்ன அதிர்ஷ்டகரமான திருப்பங்கள் நிகழ்கின்றது என்று இந்த பதிவில் பார்ப்போம். இந்த நவம்பர் மாதத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரக நிலவரங்களை பார்க்கின்றபோது ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, துலாம் ராசியில் சூரியன், விருச்சிகத்தில் சுக்கிரன், புதன், கும்பம் ராசியில் சனி, மீனத்தில் ராகு பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நவம்பர் மாதத்தில் நிகழ்கின்ற கிரகப்பெயர்ச்சிகளை பார்க்கின்றபோது நவம்பர் எட்டாம் தேதி சுக்கிரன் விருச்சிகத்திலிருந்து தனுசு ராசிக்கு செல்கிறார். நவம்பர் பதினெட்டாம் தேதி சூரியன் துலாம் ராசியிலிருந்து விருச்சிகம் ராசிக்கு மாறுகிறார். இவைகள்தான் இந்த மாதத்திற்கான கிரகங்களின் சஞ்சார அமைப்புகளும் பெயர்ச்சிகளுமாகும். இந்த நவம்பர் மாதத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சூரியன் நீச்ச நிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சூரியன் ஒன்பதாம் இடத்தில் நீச்ச நிலையில் இருப்பது அதிர்ஷ்டமாகும். ஒரு சிலருக்கு நல்ல வரன் அமைவதற்கு அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த சூரிய பகவான் நவம்பர் மாதம் பதினாறாம் தேதிக்கு பிறகு பத்தாம் இடத்திற்கு செல்கிறார். பத்தாம் இடத்தில் சூரியன் பயணிக்கும்போது உங்களுடைய மனதிற்கு தைரியத்தை கொடுப்பார். சூரியன் பத்தாம் இடத்தில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஜென்மராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு தற்போது ஏழரை சனியில் ஜென்மசனி காலகட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் ஜென்மசனி காலகட்டம்தான் கடினமான ஆகாத காலகட்டமாகும். எனவே ஜென்மசனி காலகட்டத்தில் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் நீங்கள் மனதளவிலும் உடலளவிலும் பாதிக்கப்பட்டிருப்பீர்கள், பாதிக்கப்படுவீர்கள். நிறைய பேருக்கு விரோதமிருந்திருக்கும். நீங்கள் நிறைய பேருக்கு உதவி செய்திருப்பீர்கள். ஆனால் இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் உங்களுக்கு உதவி செய்ய யாரும் இருக்க மாட்டார்கள். உடலில் அசதி, சோம்பல், வயிறு சார்ந்த பிரச்சனைகள், செரிமான கோளாறுகள், உணவு விஷம் சார்ந்த பிரச்சினைகள், விஷக்காய்ச்சல்கள், டைபாய்டு, டெங்கு போன்ற காய்ச்சல்கள் வருவது, எங்கு சென்றாலும் தடைதாமதங்கள், எல்லா விஷயங்களும் எல்லா காரியங்களும் மந்தமாக இருப்பது, இந்த மாதிரியாக பல்வேறு விதங்களான கஷ்ட நஷ்டங்களை ஜென்மசனி காலகட்டத்தில் அனுபவிக்க வேண்டி இருக்கும். இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி வரையில் இன்னும் சுமார் ஐந்து மாதங்கள் உள்ளது. ஜென்மசனி காலகட்டத்திற்கு பிறகு உங்களுக்கு பாதசனி காலகட்டம் ஆரம்பிக்கவிருக்கிறது. பாதசனி காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கஷ்ட நஷ்டங்கள் அனைத்தும் உங்களை விட்டு விலகும் என்பது மட்டுமில்லாமல் உங்களை அதிர்ஷ்டங்கள் தேடி வரும். இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் தொட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றியில் முடியும். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் ராகு பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராசிக்கு இரண்டாம் இடத்தில் ராகு இருக்கின்றபோது பேச்சு விஷயத்தில் கவனத்துடனும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். கண்களில் பற்களில் பிரச்சனைகள் ஏற்படலாம், கவனம் தேவை. நீண்ட காலங்களாக சேமித்து வைத்த பணமெல்லாம் அழியக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். எனவே பணம் சார்ந்த விஷயங்களில் மிகுந்த விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். இந்த நவம்பர் மாதத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் ஸ்தானத்திற்குள் சுக்கிர பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். நவம்பர் மாதம் எட்டாம் தேதி வரையில் சுக்கிரன் பத்தில் இருப்பார். கோச்சாரத்தில் சுக்கிர பகவானுக்கு பத்தாம் இடம் சிறப்பு என்று சொல்ல முடியாது. சுக்கிரன் பத்திலிருக்கின்ற வரையில் சிறு சிறு கஷ்டங்கள் இருக்கும். இந்த நவம்பர் மாதத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மனோகாரகன் உடல்காரகன் என்று திகழக்கூடிய சந்திர பகவான் பன்னிரண்டு ராசிகளிலும் மாறி மாறி பயணித்துக் கொண்டு நல்லபல அதிர்ஷ்டங்களையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்குவார்.
என்றாலும் நவம்பர் மாதம் இருபத்து நாலு, இருபத்தைந்து, இருபத்தாறு போன்ற தினங்களில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் மறைகிறார். சந்திரன் எட்டில் மறையும்போது சந்திராஷ்டம தினங்களாக கருதப்படுகிறது. இந்த சந்திராஷ்டம தினங்களில் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். ஏனெனில் சந்திராஷ்டம தினங்களில் நீங்கள் மனரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பாதிக்கக்கூடும். இந்த நாட்களில்தான் படபடப்பு, பதட்டம், தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பங்கள் என அனைத்தும் இருக்கும். எனவே சந்திராஷ்டம தினங்களில் புதிய முயற்சிகளை தவிர்த்தல் நல்லது. வண்டி வாகனங்களில் பயணிக்கும்போது எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். மற்றவர்களிடம் பேசும்போது எல்லாம் நிதானமாக, கவனத்துடன், விழிப்புணர்வுடன் பேச வேண்டும். ஒட்டுமொத்தத்தில் பார்க்கின்றபோது இந்த நவம்பர் மாதத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுக்கிரன், புதன், சூரியன், செவ்வாய் என அனைத்து மாதகிரகங்களும் சாதகமான இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் லாபங்களையும் அள்ளிக் கொடுப்பார்கள். தயவு செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்று ஆப்ஷனை தேர்ந்தெடுக்கவும், வீடியோவை லைக், ஷேர், கமெண்ட் செய்யவும். நமது சேனலில் மேலும் பல எல்லா ராசிகளுக்குமான ராசிபலன்கள் பதிவு செய்துள்ளேன். சேனலுக்குள் சென்று அந்த வீடியோக்களையும் பார்த்து பயன்பெறுங்கள்.